யார் இந்த A K D Anura Kumara Dissanayake? கடந்து வந்த பாதை. முழு பெயர் திசாநாயக்க முதியன் சலாஹே அனுரகுமார திசாநாயக்க. பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு நவம்பர் இருபத்தி நான்கு. பிறந்த ஊர் கலேவல. நான்கு வருடங்களுக்கு பிறகு கெக்கிராவையில் குடியேறினார். ஆரம்ப கல்வி தம்புத்தேகம காமினி வித்தியாலயம், உயர்கல்வி தம்புத்தேகம மத்திய கல்லூரி. குறித்த பாடசாலையிலிருந்து உயர்தரத்தில் சித்தியடைந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான முதல் மாணவர் இவராவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் களனி பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் பட்டதாரியானார். அரசியல் வாழ்க்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் சோசலிச இளைஞர் அமைப்பின் தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் ஜேவிபியின் மத்திய செயற்குழு உறுப்பினராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் ஜேவிபியின் அரசியல் குழு உறுப்பினராகவும் நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் மத்திய மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட்டார். இரண்டாயிரமாம் ஆண்டில் நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். இரண்டாயிரத்தி நான்கில் குருநாகலை மாவட்டத்தில் போட்டியிட்டு அதிக விருப்பு வாக்குகளுடன் நாடாளுமன்றத்திற்கு தெரிவானார். கூட்டணி அரசாங்கத்தில் விவசாய அமைச்சர் பதவியையும் வகித்தார். இரண்டாயிரத்தி எட்டில் ஜேவிபியின் நாடாளுமன்ற குழு தலைவராக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தில் தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றத்திற்கு. இரண்டாயிரத்தி பதினான்கு ஜனவரி இரண்டாம் திகதி ஜேவிபியின் தலைவராக நியமிக்கப்பட்டார். அவர் பதவியேற்ற பின்னர் மாகாண சபை தேர்தலில் ஜேவிபியின் வாக்கு வங்கி அதிகரித்தது. இரண்டாயிரத்தி பதினைந்து நடைபெற்ற பொது தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். எதிர்க்கட்சி பிரதம கொறடாவாகவும் செயற்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் பதினெட்டாம் திகதி தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக பெயரிடப்பட்டார். ஜனாதிபதி தேர்தலும் ஜேவிபியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த முதலாவது ஜனாதிபதி தேர்தலில் ஜேவிபி சார்பில் அதன் நிறுவனரான ரோஹண விஜயவீர போட்டியிட்டு இரண்டு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தெட்டு வாக்குகளை பெற்றிருந்தார். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் ஜனாதிபதி தேர்தலில் ஜேவிபி சார்பில் நந்தன குணதிலக போட்டியிட்டு மூன்று லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி நூற்றி எழுபத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருந்தார். தற்போது ஐக்கிய தேசிய கட்சியில் அங்கம் வகிக்கின்றார். இரண்டாயிரத்தி பத்தில் பொது வேட்பாளராக களமிறங்கிய பொன்சேகாவுக்கு ஆதரவு வழங்கியது. இரண்டாயிரத்தி பதினைந்தில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவில்லை. எனினும் மஹிந்த ராஜபக்சவுக்கு வாக்களிக்க கூடாது என பிரசாரம் முன்னெடுத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு தனது அரசியல் வாழ்க்கையில் பரிணாமங்களை கடந்து இலங்கை திருநாட்டில் ஒன்பதாவது ஜனாதிபதியாக மகுடம் சூட இருக்கும் A K D Anura Kumara திசாநாயக்கவுக்கும் எமது நெற்றிக்கண் ஊடகத்தின் சார்பாக நாமும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.